மாபெரும் தமிழ் கனவு எனும் பெயரில் தாக்கலாகியிருக்கும் நிதிநிலை அறிக்கை தமிழக மக்களை மீண்டும் ஏமாற்றும் திமுக அரசின் பகல் கனவு என கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ள இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை ஏழை எளிய பொதுமக்கள் தொடங்கி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள், அரசு ஊழியர்கள், சிறு குறு தொழில் நிறுவனங்கள் என அனைத்து தரப்பினருக்கும் ஏமாற்றம் அளிக்கும் தேர்தல் கால திமுக அரசின் விளம்பர பட்ஜெட்டாகவே அமைந்துள்ளதாக விமர்சனம் செய்துள்ளார். மாபெரும் தமிழ் கனவு எனும் தலைப்பில் தாக்கலாகியிருக்கும் நிதிநிலை அறிக்கையில் சமூக நீதியை முதல் இலக்காக நிர்ணயித்திருக்கும் திமுக அரசு அந்த சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கான சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த தயங்குகிறது. மாநிலங்களே தன்னிச்சையாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தலாம் என்பதற்கு பீகார் தொடங்கி கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஜார்க்கண்ட் என பல மாநிலங்கள் முன் உதாரணமாக இருக்க, தமிழகம் மட்டும் மத்திய அரசையே இன்னும் எதிர்பார்த்து காத்திருப்பது ஏன் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். சிங்கார சென்னை திட்டத்திற்கு ரூபாய் ஐநூறு கோடியும் வடசென்னை வளர்ச்சி திட்டத்திற்கு ரூபாய் ஆயிரம் கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் கடந்த ஆண்டு இவ்விரு திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட ரூபாய் ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாயில் மேற்கொள்ளப்பட்ட திட்டங்கள் குறித்தும் அதனால் ஏற்பட்ட வளர்ச்சிகள் குறித்த எவ்வித விவரங்களையும் வெளியிடவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் அளவிற்கு கல்வி கடன் வழங்கப்படும் என அறிவித்திருக்கும் திமுக அரசு தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியான நூற்று ஐம்பத்து ஒன்பதின் படி கல்வி கடன் தள்ளுபடி தொடர்பான அறிவிப்பை வெளியிடாதது எதிர்பார்த்து காத்திருந்த தமிழக இளைஞர்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருப்பதாக தெரிவித்திருக்கும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள், பொய்யான வாக்குறுதிகளை அள்ளி வீசி மக்களை ஏமாற்றி ஆட்சி பொறுப்பேற்ற திமுக அரசு அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் அரசு பணியிடங்கள் மட்டுமே நிரப்பப்படும் என அறிவித்திருப்பதன் மூலம் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்ற திமுகவின் நூற்று எண்பத்தி ஏழாவது தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற முடியாத பகல் கனவாக மாறியிருப்பதாகவும் கூறியுள்ளார். கடந்த ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கையில் இடம்பெற்றிருந்த ஆயிரம் புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்யப்படும் என்ற அறிவிப்பே தற்போது வரை நிறைவேற்றப்படாத நிலையில் நடப்பாண்டில் மூன்றாயிரத்து ஐநூறு புதிய பேருந்துகள் வாங்கப்படும் என அறிவித்திருப்பது மக்களை ஏமாற்றும் செயலாகவே பார்க்கப்படுகிறது எனவும் அவர் விமர்சனம் செய்துள்ளார். சென்னையில் ஓர் உலகளாவிய அதிநவீன விளையாட்டு நகரம் அமைக்கப்படும் என்ற கடந்த பட்ஜெட் அறிவிப்பு வெறும் அறிவிப்பாக மட்டுமே உள்ள நிலையில் நடப்பாண்டில் மாற்றுத்திறன் வீரர் வீராங்கனைகளுக்கு விளையாட்டு மையங்கள், ஒலிம்பிக் நீர் விளையாட்டு அகாடமி என புது புது கவர்ச்சிகரமான அறிவிப்புகளின் மூலம் திமுக தனது நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சார களமாக தமிழக சட்டமன்றத்தை பயன்படுத்துகிறதோ என்று எண்ண தோன்றுவதாகவும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் தன் அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
கோவிட் தொற்றுக்கு பிறகு படிப்படியாக மீண்டு வந்த சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களை மின்சார கட்டணத்தை உயர்த்தி அதல பாதாளத்திற்கு தள்ளிய திமுக அரசு அவர்களை சரிவிலிருந்து மீட்பதற்கான எந்தவித புதிய திட்டங்களையும் பட்ஜெட்டில் அறிவிக்கவில்லை என்பது சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாகவும், தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கும் மதுக்கடைகளை மூடுவது தொடர்பாகவோ குறைப்பது தொடர்பாகவோ எவ்வித அறிவிப்பும் இடம்பெறாதது தமிழக மக்கள் மீதான அக்கறையின்மையை வெளிப்படுத்தி இருப்பதாகவும் தன் அறிக்கையில் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏழை எளிய மக்களின் பசியை போக்கும் அம்மா உணவகங்கள், மாணவ மாணவர்களின் உயர்கல்விக்கு உதவும் விலையில்லா மடிக்கணினி திட்டம் உள்ளிட்ட இதய தெய்வம் அம்மா அவர்களால் தொடங்கப்பட்ட நாடு போற்றும் நல்ல திட்டங்களை மேம்படுத்துவது தொடர்பாக எந்தவித அறிவிப்பும் இடம்பெறாததற்கு அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படும் என்ற அறிவிப்பை எதிர்பார்த்து காத்திருந்த அரசு மற்றும் போக்குவரத்து ஊழியர்கள், பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த ஐநூறு நாட்களுக்கு மேலாக போராடி வரும் பொதுமக்கள், விளைநிலங்கள் கையகப்படுத்துதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் விவசாயிகள், இடஒதுக்கீட்டை உறுதி செய்ய வலியுறுத்தும் மாற்றுத்திறனாளிகள், வேலை வாய்ப்புக்காக தவித்துக் கொண்டிருக்கும் தமிழக இளைஞர்கள் என அனைத்து தரப்பினருக்கும் ஏமாற்றத்தை மட்டுமே திமுக அரசு பரிசாக தந்திருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். கடந்த நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல்களின் போது திமுக அளித்த வாக்குறுதிகளில் பெரும்பாலானவைகள் இன்னமும் நிறைவேற்றப்படாத நிலையில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை குறிவைத்து பட்ஜெட் மூலமாக மீண்டும் ஒரு நாடகத்தை திமுக அரசு அரங்கேற்றி இருக்கிறது. அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற மறுத்து மக்களை ஏமாற்ற பொய் மூட்டைகளை அவிழ்த்துவிடும் திமுகவினருக்கு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் எனவும் கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.